கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையில 2 ரக்காய் தொழுவதற்கு பின்பாக இமாம் அந்த நிகழ்த்தக்கூடிய அந்த உரையை காது கொடுத்து கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பெருநாள் தொழுகை முழுமையானதாக இருக்கும். உங்களுக்கு மத்தியில பேசாம ஒரு ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 15 நிமிஷம் தான். ஏன்னா எல்லாருமே போய் குர்பான் கொடுக்கணும், வேலை இருக்கு என்று தான் உட்கார்ந்துருப்பீங்க. ஒரு 15 நிமிஷம் மார்க்கத்தோட செய்தி ஏதாவது நம்ம உள்வாங்குவதற்காக பேசாம கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் முடிச்சிடுவோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் எல்லாம் துல்ஹஜ் மாதத்துல துல்ஹஜ் 10ல குர்பானி கொடுப்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதம் என்று சொன்னாலே ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்துக்கு வைத்திருக்கிறான். வெறும் சிறப்பு மட்டுமல்லாமல் இந்த துல்ஹஜ் மாதம் சிறப்பான ஆவதற்கு ஒரு வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் மிக பிரம்மாண்டமான சரித்திரமும் மிக பிரம்மாண்டமான தியாகமும் இருக்கிறது. இந்த துல்ஹஜ் மாதத்துல எண்ணி அடங்காத, நினைத்து கூட பார்க்க முடியாத தியாகங்கள் இந்த மாதத்தில் நினைவு கூட இருக்கிறோம். நாம் பெருநாள் கொண்டாட்டம் இன்னைக்கெல்லாம் நம்ம இருக்கிறோம். நாம் எல்லாம் சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாட இருக்கிறோம். ஆனா இந்த பெருநாளுக்கு பின்னாடி வரலாறு என்ன தெரியுமா? ஒரு தியாகம், ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பத்தவருடைய மன கஷ்டம், அவருடைய மன வேதனை, இதெல்லாம் தான் நமக்கு குர்பானியோட கொண்டாட்டம். நாம கொண்டாட்டமாக நினைக்கிறோம். ஆனால் இதற்கு பின்னாடி நீங்க வரலாறு திருமறை குர்ஆன்ல எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் இப்ராஹிம் நபி பட்ட தியாகங்களும் மன கவலையும் அவருடைய உள்ளத்தால் எடுத்த அந்த நெருடலும் தான் இன்றைக்கு நமக்கு குர்பானி என்று இந்த கொண்டாட்டம். அப்ப இந்த துல்ஹஜ் மாத ஏராளமான சிறப்பை வருவதற்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஏராளமான படிப்பினை அல்லாஹ் இந்த மாதத்துல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த துல்ஹஜ் மாதத்தை புனிதமான மாதமாக அல்லாஹ் அறிவிக்கிறான். இந்த மாதத்துல போர் புரியக்கூடாது. இந்த மாதம் புனிதமான மாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரையில இந்த அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துல்ஹஜ் 1லிருந்து 10 வரை நீங்கள் செய்யக்கூடிய அமல் இருக்க, இந்த அமலை விட சிறந்தது இறைவனிடம் எதுவுமே இல்லை. அல்லாஹ் இதைத்தான் விரும்புவான். இதை விட விரும்பாத வேற எந்த செயலும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த துல்ஹஜ் மாதம் சிறப்பு கூடியது. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரை போர்க்களத்துல போய் கலந்து கொள்வதை விடவா சிறந்தது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, நீங்க போர்க்களத்துல போய் எதிரிகளும் சண்டையிட்டு அவரிடம் இந்த போர்க்களத்துல கலந்துட்டு வாரீங்களே, அதை விட இந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய அமலும் சிறந்தது. ஆனா ஒன்னே ஒண்ணு, அந்த போர்க்களத்துல மரணித்தார்னா அவர் செய்த அந்த இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடி போர்க்களத்துல நீங்க போய் கலந்துட்டு வந்தாலும் என்ன நன்மை, அதை விட சிறந்தது இந்த முதல் 10 நாள் நீங்க செய்யக்கூடிய அமல். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான காரியம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏகப்பட்ட நன்மைகளை இந்த முதல் 10ல அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நமக்கு எல்லாருக்கும் ஒரு எண்ணம், எப்படியாவது மக்காவுக்கு போயிடணும், காபத்துல்லா போய் பார்க்கணும், ஹஜ்ஜி செய்திட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கு. அந்த ஹஜ்ஜி செய்வது அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் வைத்திருக்கிறான். இந்த துல்ஹஜ் மாதம் 1லிருந்து 10 வரை நீங்கள் ஹஜ்ஜி செய்வதற்கு புறப்படுங்கள், ஹஜ்ஜி பணிகளை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஹஜ்ஜை இந்த மாதத்தில் தான் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அரஃபா நோன்பு, நேற்றைய தினம் நம்ம நோன்பு நோட்டிருப்போம், துல்ஹஜ் 9. இந்த நோன்பு என்ன நன்மை? 2 வருட பாவ மன்னிப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அரஃபா நாளில தான் அல்லாஹ் நரகத்திலிருந்து அவ்வளவு அதிகமான மக்களை விடுதலை செய்கிறான். ஏன் இவ்வளவு சிறப்பு இந்த துல்ஹஜ் முதல் 10? ஒரு பக்கம் புனித மாதம் என்று இறைவன் சொல்கிறான், ஒரு பக்கம் இந்த 10 நாள் செய்யக்கூடிய அமலுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கு என்று சொல்கிறான். அரஃபா நோன்பு ஒரு நாள் நோன்பு 2 வருடம் மன்னிப்பு என்று சொல்கிறான். ஒரு ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய நன்மை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் இல்லை. அவர் வாழ்க்கையில் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்பார், எவ்வளவு தீமையை செஞ்சிருப்பார், ஆனால் அல்லாஹ்வுக்காக அங்கே விளம்பரம் இல்லை, ஆணவம் இல்லை, கர்வம் இல்லாத இறை அச்சத்தோடு அந்த ஹஜ்ஜை முடிக்கார் என்று சொன்ன அவருக்கு சொல்றோம். ஏன் இவ்வளவு நன்மையை அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்துக்கு கொடுத்திருக்கிறான், சார சாரையாக நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் என்று சொன்ன முஸ்லிம்கள் இதில் படிப்பினை பெற வேண்டும். இந்த மாதத்தில் என்ன நடந்திருக்கு என்று வரலாறு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த மாதத்தில் இவ்வளவு சிறப்பு வைத்திருக்கிறார். அப்ப இந்த மாதம் எவ்வளவு சிறப்பாக வருவதற்கு காரணம் இப்ராஹிம் நபி தான், அவருடைய குடும்பம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நினைவு கூர்வதற்குத்தான் இந்த துல்ஹஜ் மாதத்தில் இவ்வளவு சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். வேற என்ன சொல்ல முடியும்? ரமலான் நோன்பு சிறப்புக்கு காரணம் திருமறை குர்ஆன் அருளப்பட்டதனால் அந்த மாதம் சிறப்பு. துல்ஹஜ் மாதம் சிறப்பிற்கு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய தியாகங்கள் எப்பேற்பட்ட தியாகங்கள் என்று சொன்னால், அவரிடம் அல்லாஹ் சொல்ற, இப்ராஹிமே நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று நாம் அவருக்கு சொன்னோம். அகிலத்தான் இறைவனாகி அல்லாஹ்வுக்கு நாம் கட்டுப்பட்டு விட்டோம் என்று அவர் பதிலளித்தார். கட்டுப்படும் தான் சொன்னேன், அவர் கட்டுப்பட்டு விட்டோம் என்று பதிலளித்தார். ஏன் கட்டுப்படணும், எவ்வளவு நாள் கட்டுப்படணும், எந்தெந்த விஷயத்துல கட்டுப்படணும், எந்த கேள்வியும் கிடையாது. அவர் கட்டுப்படு என்று நாம் அவருக்கு கூறினோம், அவர் என்ன செஞ்சார், கட்டுப்பட்டார் என்பதாக இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்போ எந்த கேள்வியும் இல்லாமல் என்ன சொன்னாலும் இறைவனுக்காக என்ன சொன்னாலும் அதை கட்டுப்படக்கூடியவராக இருந்தார். தன்னையே இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அது அல்லாஹ்வுக்காகவா, என்னையே நான் இழக்க தயார். தாவா பண்றாங்க, நெருப்பு குண்டலம் அங்க அவரை தூக்கி போவதற்கு கண் முன்னாடி நெருப்பு குண்டலம் தயார் செய்யப்படும். எப்பேற்பட்ட ஒரு சோதனையை பாருங்க. ஆனா அந்த நேரத்தில் தண்ணியே இறக்கக்கூடிய சோதனை வந்தாலும் அவர் என்ன சொன்னாரு, ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், இதை பத்தி நான் கவலையப்படல, அல்லாஹ்வுக்காகவே அல்லாஹ் சொன்னா நான் செஞ்சிட்டேன், கட்டுப்பட்டேன். அதிலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றினார் என்பது வரலாறு.
இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க? மனதோடு போராட்டம். இந்த மனதோடு போராட்டத்தில் தான் நம்ம தோல்வி அடைந்திருவோம். ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது மனதோடு போராட்டம், இதை செய்வோமா அதை செய்வோமா, குழம்பி தோல்வியான முடிவை எடுத்து மார்க்கத்துக்கு இல்லாத வழியில வெளியே போயிடுறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மனதான ஒரு போராட்டம், மனதோடு ஒரு போராட்டத்தை நடந்தாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்களே சிறந்தவர் யார் என்று சொன்னால் யாரு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனிதர்களே சிறந்தவர் யார் தெரியுமா? அவர் தனது உள்ளத்தோடு தனது செல்வத்தோடு போராடக்கூடியவர், அவர்தான் உண்மையான முஸ்லிம், அவர்தான் சிறந்தவர். உள்ளத்தோடு போராட்டம், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்வை மறக்காத அளவுக்கு உள்ளத்தோடு போராட்டம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் மனதோடு போராடினாங்க, மனதோடு வெற்றி பெற்றார்கள், அவர்கள் சிறந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு சோதனை இப்ராஹிம் நபிக்கு, பல கட்ட சோதனையே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, வெற்றி கொண்டாங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. எல்லா பொருட்களையும் சரி, எந்தெந்த போராட்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப இந்த ஹஜ்ஜி பெருநாள்ல நம்ம எல்லாம் குர்பானி கொடுக்கிறோம் என்று சொன்ன இதற்கு பின்னால் இப்ராஹிம் நபியுடைய கவலையும் வேதனையும் இருக்க சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூறும் பொழுது, அவரோடு உழைக்கும் பருவத்தில் அவர் மகன் வளரும், அதாவது தோளளவு வளர்ந்துட்டார், இளைஞர் ஆயிட்டார், அவரோடு உழைக்கக்கூடிய அளவுக்கு அவர் மகன் வளர்ந்துட்டார். அப்பொழுது அல்லாஹ் ஒரு கட்டளை இடுறான, உங்களுடைய மகனை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்களேன். இது ஏதோ நம்ம வருட வருட இது தெரிஞ்ச விஷயம் தான், ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தியாகமும் ஒரு மனக்கவலையும் நமக்கு தெரியல. ரொம்ப வருஷம் குழந்தையே கிடையாது இப்ராஹிம் நபிக்கு, ரொம்ப வருடம் குழந்தை கிடையாது. எந்த நேரத்தில் அல்லாஹ் குழந்தையை கொடுக்குறான்? வயோதிக நிலையில அல்லாஹ் குழந்தையை கொடுக்குறான். ஒருவருக்கு வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு குழந்தை வந்தாலே பாசம் பயங்கரமா இருக்கும். ஆனா இப்ராஹிம் நபிக்கு ரொம்ப வருடம், கிட்டத்தட்ட இப்ராஹிம் நபி வயதான நிலையில குழந்தை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த குழந்தை வளர்ந்த இளைஞராவது, அந்த இளைஞராகக்கூடிய சூழ்நிலையில அவரை நீங்கள் இறைவனுக்காக பலியிடும் என்று ஒரு கட்டளை. எவ்வளவு வருத்தம் இருக்கும் பாருங்களேன். பெற்ற பிள்ளையை அறுப்பதற்காக அல்லாஹ்விடமிருந்து வந்த கட்டளை, எந்த மாறும் செய்யல, உடனே கட்டுப்பட்டார். மகன் போய் சொல்றாங்க, அல்லாஹ் என் அருமை மகனே, உன்னை அறுப்பது போல இறைவன் எனக்கு கட்டளை இட்டிருக்கான் என்று சொன்ன மகனுடைய வளர்ப்பு பாருங்க, இளைஞருடைய வளர்ப்பு பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டதை நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் நாடியால் நீங்கள் என்னை பொறுமைசாலியாக பார்ப்பீர்கள். இதை சொன்ன மாத்திரம் அல்லாஹ் விட்டு விடல. இதை சொன்ன உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. அடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான், மேற்கொண்டு அவர்களை அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கிறான். தன்னுடைய மகன் ரொம்ப நாள் கழித்து வந்த மகன், இளைஞரான மகன் அறுப்பதற்கு ரசூல்லா இஸ்மாயில் நபி அப்படி சாய்த்தாங்க. எந்த அளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். இது சந்தோஷப்படக்கூடிய நேரமாக இருந்தால் அந்த தியாகம் இப்ராஹிம் நபி உள்ள எப்படி இருக்கும்? பெற்ற பிள்ளையை அறுப்பதற்கு மனம் வருமா? கட்டுப்பட்டாங்க அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் சொல்ற, அவர் இஸ்மாயிலை அறுப்பதற்காக தன்னுடைய கழுத்தை, அவருடைய நபி அந்த இஸ்மாயில் நபியோட கழுத்தை அப்படி சாய்க்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமே என்று நாம் அவரை அழைத்தோம். இப்ராஹிமே, நீர் கண்ட கனவை மெய்ப்படுத்தி விட்டீர். இப்படித்தான் நன்மை செய்வதற்கான கூலியை நான் வழங்குவேன். நீர் செய்தது மிக பிரம்மாண்டமான சோதனை, இது கடுமையான காரியம், நீர் செய்து விட்டீர். ஒரு சோதனையில வெற்றி பெற்றுட்டீங்க. எப்பேற்பட்ட சோதனை நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க. இதற்கு பகரமாக ஒரு பலி பிராணியை நீங்கள் பலியிடுங்கள். இந்த சம்பவத்தை நான் உலக மக்களுக்கு அறிமுகம் செய்வேன் என்று அல்லாஹ் சொல்றான். உலகம் அழியும் வரை துல்ஹஜ் மாதம் சிறப்பு தான். கடைசி மனிதர் வரை துல்ஹஜ் மாதம் இப்ராஹிம் நபியை பேசாம கடந்து போக முடியாது. இப்ராஹிம் நபியுடைய வரலாறு திரும்ப திரும்ப நினைவு கூர்வதற்கு தான் அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். துல்ஹஜ் மாதத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளாமல் குர்பானி கொடுத்தோம் என்று சொன்னால் எந்த படிப்பனையும் இல்லை. ஆனா இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்கு? குர்பானியுடைய பின்னணி விளங்காம இருக்கு. குர்பானி நமக்கு கொண்டாட்டம், ஆனா இப்ராஹிம் நபிக்கு சோதனை, இப்ராஹிம் நபிக்கு மனக்கவலை, இப்ராஹிம் நபிக்கு ஒரு மன அழுத்தம். பிள்ளையை அறுப்பதற்கு துணிந்தார் என்று சொன்னால் சாதாரணமான காரியம் கிடையாது. இதெல்லாம் விளங்காமல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்குத்தான் இந்த குர்பானி என்று நாம் விளங்காமல் முஸ்லிம் சமுதாயம் ஆடுகளை வைத்துக் கொண்டு பெருமை பேசிக் கொண்டு இருக்கிறார். ஏன் ஆடு பெருசா, ஓ ஆடு பெருசா, ஏன் ஆட்டோடைய கொம்பை பாரு, ஓ ஆட்டோடைய கொம்பை பாரு என்று பெருமை பேசக்கூடியவராக இருக்கிறார். இந்த துல்ஹஜ் மாதத்துல ரெண்டு வணக்கம், ஒண்ணு குர்பானி, அதுலயும் பெருமையை பேசிய ஆணவத்துல திமிருல ஏன் குட்டி பேருதான், ஓன் குட்டி பேருதான் ஒரு பக்கம், ஹஜ்ஜிகளுக்கு போனா அதுல ஒரு பெருமை விளம்பரம். இதெல்லாம் இருந்தால் இந்த குர்ஆனுடைய பின்னணி நமக்கு தெரியாமல் இருப்பதனால்தான் இதெல்லாம் விளைவாக இருக்கிறது. அப்ப இந்த சம்பவம் அனைத்தும் முழுக்க முழுக்க இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறையச்சத்தோடு நடப்பது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ். எல்லா ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அங்க ஆணவம் இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, விளம்பரம் இருக்கக்கூடாது. இந்த காரியம் முழுக்க முழுக்க எனக்கு நன்மையை தரும் என்ற நோக்கத்தோட செய்யணும். இறையச்சத்தோடு அந்த காரியத்தை அணுகினால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அப்ப இந்த பின்னணி எல்லாம் தெரியாமல் வருடம் வருடம் எல்லாரும் குர்பான் கொடுக்கலாம், நம்மளும் கொடுப்போம் இந்த சூழ்நிலை இல்லாம குர்பானிக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அது இப்ராஹிம் நபியுடைய கவலையும் தியாகமும் மன அழுத்தமும் இருந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றாங்க என்று நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. ஆனா அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்ல, உன்னுடைய பிராணியினுடைய ரத்தமோ இறைச்சி எனக்கு வராதுப்பா, மாறாக நீ நினைக்கிறேன் இந்த தியாகம் எப்படிப்பட்ட தியாகம், இந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ராஹிம் இதை செய்தார்கள் என்று நான் நினைவு கூறுகிறேன். இறையச்சத்தோடு இறைவா உன்னை நான் கட்டுப்படுவேன் என்று இறையச்சம் மட்டும்தான் இறைவனிடம் சென்றடையும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். உன்னுடைய மாமிசமோ இறைச்சியோ ரத்தமோ எனக்கு வேண்டாம், மாறாக உன்னிடம் இருக்கக்கூடிய தூய்மையான இறையச்சம் தான் என்னிடம் வரும் என்று சொன்னார். குர்பானி இறையச்சத்தோடு நாம் அதை செய்ய வேண்டும். இந்த அமல் இறையச்சத்தோடு நாம் செய்ய வேண்டும். இந்த அமலுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய தியாகங்கள் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இதனுடைய முழு நன்மையே கிடைக்கும். அப்ப இது போல நன்மையான விஷயங்களை வணக்கம் என்ற பெயரால் நாம் செய்யும் பொழுதோ வருட வருடம் இருப்பது போல இல்லாமல் இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்கு தான் அல்லாஹ் இந்த மாதத்தை சிறப்பாகிறான். அப்பேற்பட்ட இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை நினைவு கூறுவோம், இறையச்சத்தோடு நடப்போம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம். அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான். இதனுடைய இந்த அமலுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு உண்மையாக.